இப்ப சிவபெருமான கும்பிட்றவங்களுக்கு நவகிரகம் ஏதாவது பண்ணுமா அப்படின்னு ஒரு கேள்வி வருமே. ஒண்ணுமே பண்ணாது சார். நீங்க தேவாரத்தை நூலை தொட்டாவே போதும், தேவாரத்தை படிச்சாவே போதும், திருமுறையை கேட்டாவே போதும். சனி பகவான் மட்டுமல்ல, அவங்க அப்பாவாகிய சூரிய பகவானுக்குமே பவர் வராது. அவன் சகோதரனாகிய யமதர்மராஜனும் ஒன்றும் பண்ண மாட்டான். அவன் பிள்ளையாகிய மாந்தியும் ஒன்றும் செய்யாது. இது எப்படி நீங்க எப்படி சொல்றீங்க அப்படின்னா, நம்முடைய பாரத கண்டம் இந்திய நாடு சுதந்திரம் பெறும் பொழுது வேயிரு தோழிபங்கன் பதிகத்தை பாடித்தான் இந்த சுதந்திரத்தை பெற்றார்கள். அதைத்தான் மீண்டும் நாடாளுமன்றத்தில் வேயிரு தோழிபங்கன் பதிகத்தை பாடி நாடாளுமன்றத்தை திறந்து வச்சாங்க.
இந்த முருகன் பூண்டின்னு பேர். திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற முருகன் வழிபட்ட ஸ்தலம். சூரபதுமனை சம்ஹாரம் செய்த முருகனுக்கு மனவியாதி வந்ததாம். இந்த மனநிலை பாதிக்கப்பட்டவங்களாம் போக வேண்டிய ஸ்தலம் முருகன் பூண்டி, திருப்பூர் பக்கத்தில், அவிநாசி பக்கத்தில். முருகனுக்கே மனக்லேசம் வந்தது. முருகனுக்கே மனக்லேசம் வந்தது. இந்த மனவியாதியை தீர்ப்பதற்காக சிம்ம தீர்த்தம் என்கிற சிம்ம தீர்த்தத்தை ஏற்பாடு செய்து அந்த தீர்த்தத்திலே நீராடி அங்கே இருக்கிற சுவாமியை வழிபட்டதுனால அது சுவாமி பேர் முருகாவுடையார்னு பேர். இந்த மனக்குழப்பம் உடையவங்க, மனசில் பயம் உள்ளவர்கள், ட்ரஸ் உள்ளவர்கள், இவங்கெல்லாம் வழிபட வேண்டிய தலம் திருமுருகன் பூண்டின்னு ஒரு ஸ்தலம், அவிநாசிக்கு பக்கத்தில். காசிக்கு வீசம் அவிநாசி.